வீட்டில் எண்ணி வைக்க இடமில்லாத அளவிற்கு பணம் வர வேண்டுமா? இதை செய்ய மறக்காதீர்கள். இன்றைய காலகட்டத்தில் பணத் தேவை அனைவருக்குமே நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. எத்தனையோ கஷ்டங்களை கடந்துதான் பணம் சம்பாதிக்க வேண்டியிருக்கிறது. நமக்கு தடையின்றி பணம் வரவும் வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் தடுக்கவும் சில பரிகாரங்களை செய்ய வேண்டும். எந்த நாளில் என்ன பரிகாரம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கலாம். செந்தாமரை மீது அமர்ந்த மகாலட்சுமி படத்தை வைத்து வழிபட பணவரவு அதிகரிக்கும். சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபட செல்வம் பெருகும். கற்பக விநாயகரை அருகம்புல் அல்லது அருகம்புல் மாலை சாற்றி வணங்க தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கும் விநாயகரை வெள்ளிக்கிழமையில் வழிபட பணவரவு அதிகரிக்கும். இரட்டை பிள்ளையாருக்கு ரோகிணி நட்சத்திரத்தன்று சந்தன காப்பு செய்து வழிபட கடன் பிரச்சனை தீரும். செவ்வாய்க்கிழமைகளில் விநாயகருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வணங்கினால் கடன் பிரச்சினைகள் நீங்கும். முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மாலை சாற்றி வணங்க நினைத்த காரியம் கைகூடும். வேலை தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு செவ்வாய் தோறும் நெய் விளக்கு ஏற்றி வழிபட மூன்று மாதத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். காமாட்சி விளக்கு ஏற்றி வழிபடுவோம். குபேர பூஜை செய்வது செல்வ வளத்தை அதிகரிக்கும். வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி நேரத்திலும் குபேர பூஜை செய்யலாம். வியாழக்கிழமை குரு ஓரையில் விளக்கேற்றி வழிபட நல்ல வேலையும் தொழிலில் வெற்றியும் கிடைக்கும். மகாலட்சுமிக்கு தாமரை மலர் கொடுத்து வணங்கி அதை வாங்கி வந்து பச்சை நிற துணியில் சுற்றி பணப்பெட்டியில் வைக்க குறைவின்றி செல்வம் பெருகும். கடன் பிரச்சினையில் சிக்கித் தவிப்பவர்கள் பிரதோஷ காலத்தில் லட்சுமி நரசிம்மரை வழிபடலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வெள்ளை மொச்சையை வேக வைத்து சிறிதளவு சர்க்கரை சேர்த்து படையலிட்டு சாப்பிட பணவரவு அதிகரிக்கும். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் கொண்டிருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லதை நினைப்போம், மனநிறைவோடு வாழ்வோம்.